சாந்தம்மா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க பொண்ணு Chandrikaக்கும் ஹரிதாக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு பேரும் தாலியும் கழுத்துமா இருக்கிறத பார்த்து அம்மா சாந்தம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு Chandrika சாந்தம்மா கிட்ட வந்து இப்படி சொன்னா, அம்மா நாளைக்கே நானும் ஹரிதாவும் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புறோமா, நீயும் எங்க கூட வாம்மா, எங்க கூட தங்குமா, நாங்க உன்னை நல்லா பாத்துக்கிறோம். என் கணவர் கூட இதே தாம்மா சொன்னாரு, வாமா எங்க கூட. இங்க பாரு Chandrika, நீ உன் கணவர் வீட்டுக்கு போய் வாழற வழிய பாரு, நான் இங்க இருந்துப்பேன். என்னை பத்தி நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. இப்படி பொண்ணுங்க வீட்டுல போய் தங்குறது நல்லதில்லம்மா, அது நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேரை தராது. நீங்க போய் அங்க ஒழுங்கா நடந்துக்கோங்க, எல்லாரையும் நல்லா பாத்துக்கோங்க, நல்லபடியா குடும்பத்தை நடத்துங்கம்மா. என்னை பத்தி கவலைப்படாத. என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்களே, ஏம்மா? கவலைப்படாதம்மா Chandrika, நான் இங்க தனியா இருந்துப்பேன். நீயும் உன் தங்கச்சி ஹரிதாவும் ஒரே வீட்டுக்கு தானே கல்யாணமாகி போறீங்க. ரெண்டு பேரும் அங்க ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஆதரவா இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்துக்கங்க. என்னை பத்தி நினைக்காதீங்கன்னு நான் தான் சொல்றேன்ல, கவலைப்படக்கூடாது. அப்படி சாந்தம்மா Chandrika கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே அதை பார்த்து அவங்க சின்ன பொண்ணு ஹரிதா வந்தா. ஹரிதா வரும்போதே அழுதுகிட்டே அவங்க கிட்ட வந்தா. அதை பார்த்த சாந்தம்மா அவகிட்ட, அழாத ஹரிதா, அழாத, நீ இங்க இருக்கா மாதிரியே அங்கேயும் குறும்புத்தனமா இருக்காக. அக்காக்கு ஆதரவா இரு. ரெண்டு பேரும் ஒத்துமையா சண்டை போட்டுக்காம இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும். அம்மா, அதான் எங்க ரெண்டு பேர் கணவரும் உங்களை எங்க கூட வர சொல்லிருக்காங்கல்ல, ஏம்மா இங்க இருக்கீங்க, எங்க கூட வாங்க. அம்மாடி, என்னை பத்தி யோசிக்காதீங்கன்னு நான் எத்தனை தடவை சொல்றது. போங்க, போய் உங்க கணவர் ரெண்டு பேருக்கும் போய் சாப்பாடு பரிமாறுங்க. ரெண்டு பேரும் அங்க இருக்காங்கல்ல, சாப்பாடு போடுங்க அவங்களுக்கு. அப்படி சாந்தம்மா அவங்க ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் சொல்லி அனுப்புனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பொண்ணுங்களும் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப ரெடியா இருந்தாங்க. அவங்க கணவர்களும் அவங்க கூட இருந்தாங்க. சாந்தம்மா அவங்க பொண்ணுங்க கிட்ட இப்படி சொன்னாங்க, இங்க பாருங்கம்மா Chandrika, ஹரிதா, என்னை பத்தி யோசிக்காம உங்க கணவர் வீட்டுல போய் உங்க மாமியார் மாமனார் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லபடியா நடந்துக்கணும், நல்ல பேரே எடுக்கணும். நான் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரேன், திரும்ப வரும்போது நல்ல செய்தியை தரணும் ரெண்டு பேரும் எனக்கு. அதுதான் என்னோட சந்தோஷமே. புரிஞ்சுதா? பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, நல்லபடியா இருங்க. அம்மா ஜாக்கிரதையா இருமா, தங்கச்சி பத்தி நீ கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேம்மா. அம்மா வேலை வேலைக்கு சாப்பிடு, மருந்து போட்டுடுமா, ஆரோக்கியத்தை ஜாக்கிரதையா பாத்துக்கோ அப்படின்னுட்டு அவங்க அம்மா கிட்ட ரெண்டு பொண்ணுங்களும் சொல்லிட்டு கணவரோட சேர்ந்து கார்ல அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. மாமியார் வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாங்க ரெண்டு மருமகளும். மருமகளுங்க வீட்டுக்கு வந்ததுனால வீடே களை கட்டுச்சு. Chandrikaவோட கணவர் ராம், ஹரிதாவோட கணவர் வாசு கை நிறைய சம்பாரிச்சு குடும்பத்தை நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்களுக்கு எல்லா வேலையையும் மாமியார் வாசுகியே செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு இப்ப பொறுப்பை கொடுக்கற நேரம் வந்துருச்சு, நிறைய இருக்கு. என்னத்த சொல்ல போறீங்க? சீக்கிரம் சொல்லுங்க அத்தை. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுப்போம்.
அதுவா, இங்க பாருங்க, சமையல் வேலையெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். அதே மாதிரி உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடுறேன். வீடு சமையல் எல்லாத்தையும் நீங்க தான் பார்த்து மெயின்டைன் பண்ணணும். உங்க உங்க கணவருக்கு என்னென்ன வேணுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க உங்க கணவருக்கு நீங்க தான் சமைச்சுக்கணுமா. என்ன பிடிக்கும் ஏது பிடிக்காதுன்னு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்னங்க அத்தா, எங்க கணவர்னு சொல்றீங்க? அவங்க உங்க பையனுங்க தானே? இங்க பாருங்கம்மா, எனக்கு மகனா இருந்தவனுங்க தான் இப்ப உங்களோட கணவரா இருக்காங்க. அதனால இனி எல்லா பொறுப்பும் உங்களுது தான். அத்தை, இதெல்லாம் எதுக்கு அத்தை எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த வீட்ல நீங்க எங்க கூட தானே இருக்க போறீங்க? ஹரிதா, என்ன பேசிட்டு இருக்க நீனு அத்தை கிட்ட? ஐயோ அத்தை, ஏதோ சந்தேகம் வந்ததுன்னு கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கொஞ்ச நாளைக்கு என்னோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். நீங்க ஜாக்கிரதையா உங்க கணவர்களை பாத்துக்கோங்க. பத்திரமா இருங்க. ரெண்டு பேரும் வீட்டுல ஒத்துமையா இருக்கணும், புரிஞ்சுதா? அப்படி சொல்லிட்டு வாசுகி அம்மா கிளம்பி தீர்த்த யாத்திரைக்கு அப்புறம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து தான் எல்லா சமையல்களையும் செஞ்சாங்க, வீடையும் பார்த்துக்கிட்டாங்க. சந்திரிகாவோட கணவர் ராம் அவகிட்ட ஒரு நாளைக்கு இப்படி சொன்னாரு.
Chandrika, Chandrika,
என்னங்க என்னங்க ஆச்சு?
அது எனக்கு போனஸ் வந்திருக்கு Chandrika. அந்த காசுல உனக்கு தங்க நகை வாங்கினேன். இந்தா, இந்த நகை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு இந்த நகை பார்க்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முதல் தடவை நீங்க வாங்கி கொடுக்குறீங்க. கண்டிப்பா இது ரொம்ப ஸ்பெஷல்ங்க எனக்கு. தேங்க்யூங்க அப்படின்னு சந்திரிகாக்கு அவ கணவர் கிஃப்ட் கொடுத்ததை பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. தூரத்துல இருந்து அவ நகை வாங்குறத பார்த்தா ஹரிதா. உடனே ஹரிதா அவ கணவர் வாசு கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க பாத்தீங்களா, உங்க அண்ணன் எங்க அக்காக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காரு, போனஸ் வந்திருக்குன்னு பாத்தீங்களா?
ஆமா ஹரிதா, அண்ணனுக்கு போனஸ் வந்திருக்குல, அதான் அன்னிக்கு நகை வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு.
என்னங்க அண்ணன் உங்க அண்ணிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் சரிதான். எனக்கு எதுவும் நீங்க வாங்கி தரலையா? கல்யாணமாகி நீங்க எந்த கிஃப்ட்டும் எனக்கு வாங்கி தந்ததே இல்லை. என் மேல அன்பே இல்லையாங்க உங்களுக்கு?
அது அது இல்ல ஹரிதா, அது வந்து
என்னங்க நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், அங்க சாப்பாடு வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்க.
ஹரிதா, இப்போ உனக்கு என்ன வேணும்? தங்க நகை தானே வேணும்? சரி, நாளைக்கே நான் வாங்கிட்டு வந்து தரேன். அதுக்கெல்லாம் கோச்சுக்காத ஹரிதா, ப்ளீஸ்.
என்னங்க எனக்கு ஒன்றும் தங்க நகைலாம் வேணாம். அதுவும் எங்க அக்காக்கு வாங்கியிருக்கிறது வேண்டவே வேண்டாம். வேணா வெள்ளி நகை வேணா வாங்கி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொன்னா ஹரிதா. அதுக்கப்புறம் அவ தூங்க போயிட்டா. மனைவி நம்ம கிட்ட வெள்ளி நகையாவது கேட்டாலே அதையாவது வாங்கிட்டு வந்து தருவோன்னு வாசு ஹரிதாக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட ராம்,
என்னடா நீ உன் மனைவிக்கு வெள்ளி நகை வாங்கி கொடுத்திருக்கியாமே, தங்க நகை வாங்கிருக்கலாம்ல? அண்ணன், நீ அன்னிக்கு தங்க நகை வாங்கி கொடுத்த, நான் என் மனைவி கேட்டாலே வெள்ளி நகை வாங்கி கொடுத்தேன். இதுல என்ன அண்ணன் இருக்கு? நான் நல்லா சம்பாதிக்கிறேன், போனஸ் வந்தது, அதனால என் மனைவிக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, நானும் அதே தான் சொன்னேன். நல்லா சம்பாதிக்கிற போனஸ் வந்தது, அதனால அன்னிக்கு தங்க நகை வாங்கி கொடுத்தேன்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு? ஆமாண்டா, போனஸ் வந்ததுனாலதான் வாங்கி கொடுத்தேன். ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு? உன்னோட நிலைமை என்னடா? நீ எதுவும் போனஸ் வாங்கலையா? இங்க பாருண்ண, எனக்கு உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல. உன் வேலைய நீ பாரு.
அப்படி அண்ணனும் தம்பியும் பேசி பேசி வாக்குவாதமாகி ரெண்டு பேருக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு. அவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு இருந்த ஹரிதா chandrika தடுக்காம அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பேசி பேசி ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. அப்ப chandrika ஹரிதா கிட்ட, இங்க பாரு ஹரிதா, ஏதோ என் கணவர் எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அதை பார்த்துட்டு நீ உன் கணவர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்டா எப்படி? அவர் தொந்தரவு பண்றது நல்லதில்ல ஹரிதா. அக்கா, எனக்கும் ஆசையா இருந்தது என் கணவர் வாங்கி தரணும்னு. ஏதோ வெள்ளி நகை வாங்கிட்டு வந்தாது என்கிட்ட கொடுத்தார்ல, அதை பார்த்துட்டு மாமா இப்படிதான் அவர்கிட்ட கேள்வி கேட்பாரா? அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதை மாமா யோசிக்க மாட்டாரு. அதனால தானே என் கணவரும் கூட கூட எதிர்த்து பேசினாரு. இதுல என்ன தப்பு இருக்குக்கா? அவர் நல்லா தானே கேட்கிறாரு. ஹரிதா, நீ என்ன பேசுறேன்னு தெரியுதா? ஒரு வார்த்தை இன்னும் பேசுனா பலார்னு அரைவ சொல்லிட்டேன். chandrika அப்படி சொன்னோன்னா ஹரிதா chandrikaவை பார்த்து முறைச்சிட்டு அவளோட கணவர் வாசுவோட ரூம்குள்ள போயிட்டா. chandrikaவும் ராமும் கூட அவங்களோட ரூம்க்கு போயிட்டாங்க. அடுத்த நாள்ல இருந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க யாரும் பேசிக்கிறது இல்ல. சமையல் கட்டை கூட ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தினமும் தம்பியை வெறுப்பேத்துறதுக்காகவே அண்ணன் ராம் chandrikaக்காக தினமும் ஒரு தங்க நகையை வாங்கிட்டு வருவாரு. வாசு சும்மா இல்ல, ஹரிதாக்காக தினமும் வெள்ளி நகையை வாங்கிட்டு வந்து அவளுக்கு கிஃப்ட் பண்ணுவாரு. ஒரு நாளைக்கு chandrika கிட்ட,
ஹரிதா, நம்ம யார பத்தியோ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. உனக்கு என்னெல்லாம் நகை பிடிக்கும்னு சொல்லு, எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
என்னங்க ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆனா இவ்வளோ நகை எதுக்குங்க இப்ப எனக்கு?
chandrika, நான் உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்த போது இதை நீ வாங்கிக்கணும். கேள்வி எல்லாம் கேட்க கூடாது.
ராமு chandrikaவும் என்ன பேசுறாங்கன்றத வாசு கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. அவங்க பேசுறத கேட்ட வாசு ஹரிதாவை பார்த்தாரு. ஹரிதாவும் அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அப்ப அவ வாசு கிட்ட, என்னங்க எனக்கு உங்க பவர் என்ன கெப்பாசிட்டி என்னன்னு நல்லா தெரியும். நான் கேட்டா இந்த ரூமையே நீங்க வெள்ளியில மாத்தி கொடுப்பீங்கங்க. அவங்க எப்படி போனா என்ன, யார் எப்படி போனா நமக்கு என்னங்க, எனக்கு உங்களை நல்லா தெரியும், நீங்க எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு ஹரிதா சொன்னதும் ராம் மேல கோவம் வந்தது. அதே நேரத்துல காமெடியும் ஆச்சு வாசுக்கு. அப்ப அவன் சிரிச்சுக்கிட்டே
கரெக்டா சொன்ன ஹரிதா, நாளைக்கே பாரு, உன் பெட்ரூமே வெள்ளி பெட்ரூமா மாறும்.
அப்படின்னுட்டு அண்ணன் மேல இருந்த கோவத்தை காட்டினா ஹரிதா கிட்ட வாசு. அப்புறம் அங்கிருந்து போயிட்டான். தம்பி மேலேயும் கோவத்தை காட்டிக்கிட்டு தான் இருந்தா ராமும் கூட. அவரும் அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. அக்கா தங்கச்சியோட ரூம் கோல்டன் ரூம் சில்வர் ரூமா மாறி இருந்தது. அப்பதான் சாந்தம்மாவும் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்தாங்க. மாமியார் வாசுக்கியும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. வீடே இப்படி மாறி இருக்கிறது நினைச்சு கவலைப்பட்டாங்க. சாந்தம்மா ஹரிதாவை பலார்னு ஒண்ணு கொடுத்தாங்க.
தங்கச்சிக்கு இப்படி ஒரு ஆவேசம் இருக்கக்கூடாது. ஹரிதா, Chandrika என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. இப்படியா நடந்துப்ப? அவளோட கணவர் அவளுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னுட்டு உன் கணவரை நல்லா தூண்டி விட்டுருக்க. கடைசியில அண்ணன் தம்பிக்கு நடுவுல தான் சண்டை நடந்து போட்டி பொறாமையில இருந்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். இதையா நான் சொல்லி கொடுத்து அனுப்புனேன்? அக்காவும் தங்கச்சியும் ஒத்துமையா இருக்கணும்ல சொல்லி கொடுத்து அனுப்புனேன். இப்படியா நடந்துப்பீங்க ரெண்டு பேரும்? குடும்பம் நடத்த தெரியுதா உங்களுக்குலாம்? குடும்பத்தையே பிரிச்சு வச்சிருக்கீங்க. ஆமாமா, நான் கூட ஊருக்கெல்லாம் போல, இங்கேயே பக்கத்துல இருந்து நீங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். உங்ககிட்ட ஊருக்கு போறதா சொல்லிட்டு தான் போனேன். ஆனா நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். என் பையனுங்களை என்கிட்ட திரும்ப கொடுங்கன்னு நான் கேட்க முடியாது. ஆனா ஒத்துமையா இருந்த என் குடும்பத்தை திரும்ப கொடுங்கன்னு கேட்கலாம்ல. இப்படியா ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை மூட்டி விடுவீங்க? உங்களை பார்த்துக்க சொல்லிட்டு தானே போனேன், ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிட்டு தானேம்மா போனேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வாசுகியும் அழ ஆரம்பிச்சாங்க. பையனுங்க இப்படி இருக்காங்களேன்னுட்டு. அம்மா அழறத பார்த்த ரெண்டு பையனுங்களும் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. ராமப்போ,
அம்மா எங்களை மன்னிச்சிருங்கம்மா, ரொம்ப அவசரப்பட்டுட்டோம். டேய் தம்பி, என்ன மன்னிச்சிடுறா. அண்ணன் என்ன கூட மன்னிச்சிருந்தேன், ஏதேதோ பேச்செல்லாம் பேசிட்டேன்
அப்படின்னுட்டு அண்ணன் தம்பி கூட சமாதானம் ஆனாங்க. இப்படி ஒத்துமையா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டோமே நினைச்சு Chandrika வும் ஹரிதாவும் கூட மன்னிப்பு கேட்டாங்க அவங்க அம்மா கிட்ட. நான் சின்னதுல இருந்து இப்படிதான் அத்தை, அக்கா என்ன பண்ணாலும் ஏதாவது போட்டி போடுவேன், அக்கா தானே நினைச்சுப்பேன். என்னை மன்னிச்சிருங்க அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா, என்னங்க நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கங்க. ஆ, இப்படி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு ஒழுங்கா ஒத்துமையா இருக்கிற வழியை பாருங்க. ஒத்துமையா இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்கும். பொண்ணுங்க தான் குடும்பத்தை நடத்தணும். ஆமாம்மா, அன்பான குடும்பமா நல்லபடியா இந்த குடும்பத்தை நடத்துங்க. உங்க கையில தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சாந்தமா சொன்னோன்னா ஹரிதாவும் Chandrika வும் இனிமேல் நம்ம தப்பே பண்ணக்கூடாது, எப்பயும் ஒத்துமையா இருக்கணும், அன்பா இந்த குடும்பத்தை நடத்தணும்னுட்டு முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது. அந்த கிராமத்துல இருந்த ஒரு குடிசை தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கு பக்கத்துல பத்து வயசு Chandrika வும் ஏழு வயசு ஹரிதாவும் நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா, அம்மா, யாராவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க. அவங்க கத்துற சத்தத்தை கேட்டு பக்கத்து வீட்டுல இருந்த சித்தையா சாமுண்டி அலறி அடைச்சு போய் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அங்க குடிசை எரியறத பார்த்து ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகி நின்னாங்க. அங்க குழந்தைங்க அழுதுட்டு இருந்தாங்க. கமலா அம்மாவோட குடிசை எரிஞ்சிருச்சு.
ஐயோ, கமலா அம்மா கூட இதுலதான் எரிஞ்சிட்டு இருப்பாங்க போல இருக்கே. சாமுண்டி, குழந்தைங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போ. குழந்தைங்க இதெல்லாம் பார்த்து பயந்துட போறாங்க.
குழந்தைங்களா, என் கூட வீட்டுக்கு வாங்க, இங்க நிக்காதீங்க, வாங்க. சித்தி, அம்மா குடிசையில. உங்க சித்தப்பா காப்பாத்திடுவாருமா, வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு சாமுண்டி ரெண்டு குழந்தைங்களையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. சித்தையா நெருப்புல மாட்டிட்டு இருந்த கமலாம்மாவை பார்த்து,
ஐயோ, கமலா அம்மா அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் காப்பாத்திட்டு அவங்க இப்படி இறந்து போயிட்டாங்களே. ஆனா இவங்களோட குடிசைக்கு எப்படி நெருப்பு வந்தது அதுதான் புரியல. குழந்தைங்க இப்ப யாரும் இல்லாதவங்களா ஆயிட்டாங்க. கடவுள் தான் எல்லாம்.
அப்படின்னுட்டு சித்தையாவும் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. குழந்தைங்க ரெண்டு பேரையும் தூங்க வச்சாங்க சாமுண்டி. கமலாமாக்கு நடந்ததை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த குழந்தைங்களை காப்பாத்த ஏதாவது வேலைக்கு போகணும்னுட்டு நினைச்சாங்க. அடுத்த நாள் காலையில சாமுண்டி, Chandrika, ஹரிதா, உங்க அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. உங்க குடிசையும் போயிடுச்சு. இனிமேல் நாங்க தான் உங்களுக்கு சாப்பாடு போட போறோம். ரொம்ப நன்றி சித்தி. கடவுள் மாதிரி வந்து நீங்களும் சித்தப்பாவும் எங்களுக்கு பசிக்கு சாப்பாடு போட்டு பாத்துக்கிறீங்க. இங்க பாரு Chandrika, நீ வீட்டு வேலை சமைக்கிற வேலைன்னுட்டு நான் என்ன வேலை சொன்னாலும் நீ செய்ய ரெடியா இருக்கணும். செய்ய மாட்டேன்னு சொன்னனா ஹரிதாக்கு ஒரு வேலை சாப்பாடு போட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. அதை நல்லா புரிஞ்சு நடந்துக்கோ. ஐயோ, அப்படிலாம் பண்ணாதீங்க சித்தி. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேக்குறேன். தங்கச்சிக்கு சாப்பாடு போடுங்க. என்னங்க, ஹரிதாவை கூட்டிட்டு போய் அங்க டீ கடை வச்சிருக்கார்ல ராமையா, அவர் கடையில வேலைக்கு சேர்த்து விடுங்க. சம்பளத்தை நம்ம கிட்ட கொடுக்க சொல்லி சொல்லுங்க
ஆ சரி சாமுண்டி.
அப்படின்னு சொன்னோன்னா Chandrika க்கு கஷ்டமா இருந்தது. மனசுக்குள்ள அவ அழுதா. அப்போ சித்தி சித்தி, ஹரிதாவை வேலைக்கு அனுப்பாதீங்க. அவ சின்ன பொண்ணுல்ல, எங்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்கறதையே நாங்க ஷேர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னு கெஞ்சினா Chandrika. ஆனா சாமுண்டி அதுக்கெல்லாம் அசரல. ஏங்க, அவ அப்படிதான் சொல்லுவா, முதல்ல இவ்வளவு டீ கடைக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சாமுண்டி சொன்னதும் சித்தையாவும் ஹரிதாவை கூட்டிட்டு அங்கிருந்த ராமையாவோட டீ கடைக்கு போனாரு. ஹரிதாவை அங்க வேலைக்கு சேர்த்து விட்டுட்டு சித்தையா வேலைக்கு போயிட்டாரு. வீட்டு வேலை எல்லாத்தையும் Chandrika பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் டீ கடையில எல்லா வேலையும் ஹரிதா பார்த்துக்கிட்டு இருந்தா. அது ராத்திரி ஆனோன்னே ரெண்டு பேருக்கும் கார சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுப்பாங்க சாமுண்டி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சாமுண்டி வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து Chandrika ஹரிதாவோட டீ கடைக்கு போனா. அங்க ராமையா இவங்கள திட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் கார்ல அங்க பாலுன்னு ஒருத்தர் குழந்தை இல்லாதவர் வந்தாரு. ராமையா இவங்கள திட்டுறத பார்த்துட்டு,
இங்க பாருங்கம்மா, எனக்கு குழந்தைங்க கிடையாது, உங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது. என் கூட பட்டணத்துக்கு வரீங்களா?
சார், என்னால வர முடியாது. என் தங்கச்சியை வேணா உங்க கூட கூட்டிட்டு போங்க. இங்க வேலை செய்யலைன்னா இவங்க எங்களை கொன்னுடுவாங்க சார். அக்கா, நீயும் வாக்கா. இல்ல ஹரிதா, என்னால வர முடியாது. நீ சார் கூட போ. இது நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த ஊரு. நம்மளை இங்க தானே வளர்த்தாங்க. நான் இங்கேயே இருக்கேன். நீ சார் சொன்னதை கேட்டு நல்லா படி. படிச்சு பெரிய ஆளா ஆகணும் ஹரிதா. அதுக்கப்புறமா பாலு ஹரிதாவை கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா அதை பார்த்து Chandrika சந்தோஷப்பட்டா. வருடங்கள் கடந்தது. Chandrika எல்லா வேலையும் செஞ்சு குடிசைய ஒன்ன கட்டினா. அவ சித்தையாக்கும் சாமுண்டிக்கும் விளக்கேத்தி வச்சா. அவங்களும் இறந்துட்டாங்க. ஒரு நர்சரியை பார்த்துக்கிட்டு அதுல வர வருமானத்துல வாழ்ந்தா. ஹரிதா மாடர்னா வளர்ந்தா சிட்டில. அப்பப்போ ஹரிதாவும் Chandrika வும் ஃபோன்ல பேசிப்பாங்க. அப்பப்போ Chandrika கூட வந்து ஹரிதாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி அவங்களோட கிராமத்துக்கே போயிடுவா. இப்படி மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு பாலு ஐயாக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்ப Chandrika அங்க வந்திருந்தா. உங்களுக்கு எதுவும் இல்லப்பா.
இங்க பாருமா Chandrika, உன் தங்கச்சி ஹரிதாக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீ தான் அவளை பாத்துக்கணும். பெருசா சொத்து எதுவும் நான் சேர்த்து வைக்கலமா.
அப்படி சொல்லிட்டு பாலு ஐயா இறந்துட்டாரு. Chandrika ஹரிதா எல்லா காரியங்களையும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஹரிதா வழக்கம் போல காலேஜ்க்கு போய் படிக்க போயிட்டா. Chandrika ஊருக்கு வந்து நர்சரிய பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கும் போது ஊர் தலைவர்கிட்ட வேலை செய்யற ரங்கையா அங்க வந்தான். என்ன ரங்கையா இவ்வளோ தூரம் வந்திருக்க?
Chandrika அக்கா, உங்களை ஊர் தலைவர் கூப்பிட்டு விட்டாரு.
என்னது, என்ன கூப்பிட்டு அமிச்சாரா? என்ன சொல்ற? எதுக்கு என்ன கூப்பிடணும்? நான் ஒழுங்கா தானே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு வேளை யாராவது என் மேல கம்ப்ளைண்ட் ஏதாவது பண்ணிட்டாங்களா என்ன? என்னன்னே புரியலையே
அக்கா அக்கா யாரும் எதுவும் உங்களை சொல்லலக்கா. நர்சரிக்கு சம்பந்தப்பட்டு ஒரு பில் ஒண்ணு வந்திருக்கு
அப்படின்னு ரங்கையா சொன்னோன்னா Chandrikaக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ஏ ரங்கையா, நீ சொல்றது உண்மைதானா?
அக்கா, நான் சொல்றத நம்புங்க. ஊர் தலைவர் அந்த பில்ல பத்தி பேசதான் கூப்பிட்டு இருக்காரு. ஏதாவது நல்லதாதான் இருக்கும்.
சரி சரி, நான் உன் கூடவே அவர் வீட்டுக்கு வரேன் வா அப்படி சொல்லிட்டு Chandrika பூக்கெல்லாம் தண்ணி ஊத்தி முடிச்சுட்டு ரங்கையாவோட ஊர் தலைவர் வீட்டுக்கு போனா. இந்த பில்லுக்கும் காசுக்காகவும் தான் நான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பில்லை வர காசை வச்சு தங்கச்சிக்கு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி தரணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் நிறைய பண்ணணும். கடவுள் இருக்காரு ரங்கையா. இப்பதான் கொஞ்சம் கேட்கும் போதே நிம்மதியா இருக்கு. கடவுள் எனக்கு நிறைய செய்யறாரு.
Chandrika அக்கா, நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் தலைவரோட வீட்டுக்கு போனாங்க.
ஆ வாமா Chandrika, உனக்கு தான் இந்த பில்லும் இந்த செக்கும் பணமும் வந்திருக்கு. இதை எடுத்துட்டு போயிட்டு உன் அக்கவுண்ட்ல போடு. இனி சந்தோஷமா வாழுமா, கஷ்டப்படாத. நீனு நீ கஷ்டப்படு.
அப்படி அந்த செக்கை கொடுத்தாரு Chandrika கிட்ட ஊர் தலைவர். அந்த செக்கை கொண்டு போய் பேங்க்ல போட்டா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பணத்தை ட்ரா பண்ணி வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சா Chandrika. அன்னைக்கு ராத்திரி அவ நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது ஹரிதா திருட மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு Chandrikaவோட வீட்டுக்கு வந்து அவ வீட்டு கதவை தட்டினா. என்னடா இந்த நேரத்துல யாரோ கதவை தட்டுறாங்களேன்னுட்டு Chandrika எந்திரிச்சு கதவை போய் திறந்தா. ஆனா அங்க யாருமே இல்லை. அதுக்குள்ள திருட வேஷத்துல இருக்க ஹரிதா வீட்டுக்குள்ள வந்துட்டா. சரி யாரோ தெரியாம தட்டிருப்பாங்கன்னுட்டு மறுபடியும் தூங்க போனா Chandrika. திருட வேஷத்துல இருக்க ஹரிதா அப்ப வந்து கத்திய வச்சு அவளை மிரட்டினா. யார் நீனா? எதுக்கு ஏன் வீட்டுக்கு வந்திருக்க? ஆ, நான் திருடி, பார்த்தா தெரியலையா அவனுக்கு? Chandrika அந்த குரலை கேட்டதும் அது ஹரிதாவோட குரல்னு கண்டுபிடிச்சா. ஆமா, எவ்வளோ காசு இருக்கு உன்கிட்ட? எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுக்கணுமா என்ன? ஆமா, என்கிட்ட நீ எல்லா காசையும் கொடுத்துதான் ஆகணும். இப்போதான் நர்சரி காசு வந்திருக்கு, அதை இப்போதான் கொண்டு வந்து வீட்லயே வச்சேன். வேணும்னா உனக்கு எல்லா காசையும் கொடுக்குறேன். இந்த வீட்டில் யார் யார் இருக்கீங்க? இந்த வீட்டில் நான் மட்டும்தாங்க இருக்கேன். என்ன பண்ணுறது, எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி தான். அவளுக்காக தான் இந்த பணம் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். அவ என்னடானா இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அவளும் அவளோட குரங்கு மூஞ்சும் சரியான திருட்டு மூஞ்சுக்காரி, பல்லி எருமை எல்லாம் அவதான்.
சரியான கல் நெஞ்சுக்காரி அவ. அவளுக்கு பதிலா நீங்களே இந்த பணத்தை எடுத்துக்கோங்கங்க அப்படின்னு chandrika சொன்னோன்னா திருட்டு வேஷத்துல இருந்த ஹரிதாக்கு கோவம் வந்தது. அக்கா என்னக்கா நீ அப்படி கத்திக்கிட்டே திருட வேஷத்துல இருந்து கலைஞ்சா ஹரிதா. அதுக்கப்புறம் chandrika சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அக்காவும் தங்கச்சியும் பெட் மேல உட்காந்து நிறைய கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு கிச்சனுக்குள்ள வந்தா ஹரிதா. chandrika பூக்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தா. அடடா, அக்கா கிட்ட சமைக்கிறேன்னு பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு இப்படி கிச்சனுக்கு வந்துட்டோமே, நமக்கு சமைக்கவே தெரியாதே அப்படி ஹரிதா தேங்காய் தண்ணி என்னென்னவோ பண்ணி அவளுக்கு தெரிஞ்ச சமையலை பண்ணா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிதா chandrika கிட்ட போனா. அக்கா வாக்கா, நான் சூப்பரா சமைச்சிருக்கேன், வந்து சாப்பிடு அப்படின்னு ஹரிதா கூப்பிட்டதும் சந்திரிகாவும் ஆசையா சாப்பிடலான்னு வீட்டுக்குள்ள போனா. ஹரிதா சந்திரிகாக்கு பராமரிச்சா. ஹரிதாவும் சாப்பிட்டா. ஒரு வாய் சாப்பிட்டதும் chandrika மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, ஐயோ இவ தேங்காய் தண்ணியில என்னத்தையோ சமைச்சு வச்சிருக்காளே, நல்லா இல்லைன்னு சொன்னா பாவம் வருத்தப்படுவா, சரி இதை நம்ம சாப்பிட்டுடலாம் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சா chandrika. ஹரிதாவும் வேற வழி இல்லாம அதை சாப்பிட்டா. ஆனா வெளியே போய் வாந்தி எடுத்துட்டா. chandrika மட்டும் வயிறு கலக்க ஆரம்பிச்சதுனால பத்து தடவைக்கு மேல பாத்ரூம்குள்ள போயிட்டு வந்தா. அவளால அதுக்கு மேல முடியாம பெட்ல ரெஸ்ட் எடுத்தா. சந்திரிகாக்கு டேப்லெட் எடுத்துட்டு வந்து கொடுத்து ஹரிதா அவகிட்ட சாரியும் கேட்டா. ஹரிதா, இப்படியெல்லாம் என்கிட்ட சாரி கேட்கக்கூடாது, எனக்காக என் தங்கச்சி என்ன பண்ணாலும் சந்தோஷம்தான். அதுக்கப்புறமா சந்திரிகாவே ஹரிதாக்கு நல்லா சமைக்க சொல்லி கொடுத்தா.